ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆகஸ்ட் 26 வரை விளக்கமறியல். நேற்று முற்பகல் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை எதிர்வரும் ஆகஸ்ட் 26ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட ரணில் விக்ரமசிங்கவை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. தமது தனிப்பட்ட வெளிநாட்டு பயணத்துக்கு அரசு நிதி பயன்படுத்தியதாக தெரிவிக்கப்படும் குற்றச்சாட்டு தொடர்பில் இடம்பெற்று வரும் விசாரணைக்கு அமைய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் வழங்குவதற்காக வந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று முற்பகல் கைது செய்யப்பட்டார். தான் ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் தனது உத்தியோகபூர்வ வெளிநாட்டு விஜயத்தின் நடுவில் இங்கிலாந்தில் இடம்பெற்ற தனது மனைவியின் பட்டமளிப்பு விழாவிற்கு செல்ல 1,66,00,000 ரூபாய் பணமாக அரசு நிதியை பயன்படுத்திய குற்றச்சாட்டுக்கு அமையவே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கையில் ஜனாதிபதியாக இருந்த ஒருவர் கைது செய்யப்பட்டமை மற்றும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டமை இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை நேற்று முற்பகல் 9 மணியளவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையான ரணில் விக்ரமசிங்கவிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டதை தொடர்ந்து கைது செய்யப்பட்டார். அதன் பின்னர் பிற்பகல் 3 மணியளவில் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் மிக நீண்ட வழக்கு விசாரணைகளை தொடர்ந்து சுமார் 6 மணித்தியாலங்களுக்கு மேல் இடம்பெற்ற வழக்கு விசாரணைகளை தொடர்ந்து அவரை விளக்கமறியலில் வைக்கும் உத்தரவை நீதிவான் விடுத்துள்ளார். இந்த வழக்கு விசாரணைக்கு நடுவே வழக்கு பல்வேறு தடவைகள் ஒத்திவைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதன்போது ஏற்பட்ட மின்சார தடை காரணமாகவும் வழக்கு விசாரணையை முன்னெடுப்பதில் தாமதம் ஏற்பட்டிருந்தது. வழக்கு விசாரணை வேளையில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச உள்ளிட்டோரும் நீதிமன்ற வளாகத்துக்கு வந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.